கன்னிசாமி மாலை போடுறாரு, ஒன்று குருநாதர் மாலை போடலாம், இல்லைன்னா விநாயகர் கோயில், சிவன் கோயில் இந்த மாதிரி போடலாம். இல்லை வீட்டில் தாய் தகப்பன்கிட்ட போட்டுக்கலாம். தாய் தகப்பன் இல்லைன்னா மனைவிட்ட போட்டுக்கலாம், இல்லைன்னா அவருடைய குழந்தைகள்கிட்ட போட்டுக்கலாம். அதாவது உள்ளன்போடு இருக்கணும். அப்படி ஒரு த இப்போ ஒரு அம்மா அப்பா பிள்ளைக்கு மாலை போடுறாங்க, மாலை விரதம் மாலை போட்டு விட்றாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அன்பாக இருப்பாங்க. மனைவி போட்டு விட்றாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு விரதம் காப்பாங்க. குழந்தை அப்பாவுக்கு மாலை போடுதுன்னா அது எந்த அளவுக்கு பாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இப்போ நூற்றி எட்டு சரணத்தை திக்காமல் சொல்லுங்கன்னா நாங்களே திக்கிடுவோம். பஜனைக்கு போகும்போது சரணம் சொல்லுவீங்களா அப்பா, யாரப்பா யாருப்பா சொல்கிற அப்படின்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க வீட்டு பிள்ளைய சொல்லுதுங்க. அப்போ பக்தி என்பது அந்த மட்டத்தில் ரொம்ப வெக ரொம்ப நம்மளை விட, அதாவது விரதம் காப்பவரோட விரதத்துக்கு உதவுபவர்கள் ரொம்ப நல்லா இருக்காங்க. அதனால் அது பண்ணுறது நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தொரு நாள் விரதம் இருந்தோன்னா குருநாதர்கிட்ட வந்து என்னைக்கு இருமுடி கட்டுறாரோ அன்னைக்கு வந்து இருமுடி கட்டுவதற்காக அவர்கள் வரணும். இருமுடிக்கு வரும்போது நம்ம குருநாதர்கிட்ட வந்து நாங்கள் இருமுடிக்கு இவ்வளவு அப்படின்னு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். நாங்களே தேங்காய் வாங்கிடுவோம், நெய் வாங்கிடுவோம், படிகாய் வாங்கிடுவோம், அதில் பொங்கலுக்கான பொருள், பூஜைக்கான பொருள் என்று எல்லாமே வாங்கிடுவோம். வாங்கி தனித்தனியாக பண்டல் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து அவங்க வந்தோடனே அந்த காயை எடுத்து அவர்கள் நெய் ஊற்றுவாங்க. நெய்யை ஊற்றும் போது ஆத்மார்த்தமாக நெய் ஊற்றுவார்கள். அவருடைய மனைவிக்கு அந்த வாய்ப்பு இருக்கும், அவருடைய பிறந்தோருக்கும் இருக்கும். அப்புறம் வந்து அந்த நெய்யை ஊற்றுனதுக்கு பின்னாடி அரைச்சி சீல் பண்ணி அப்புறம் அதுக்கு மேலே அரிசியெல்லாம் அள்ளி போடுவாங்க. பூஜை பூஜை பொருள்கள், பூஜை பொருள்னால் அந்த காலத்தில் இங்கேருந்து கொண்டு போகிற இருமுடி பையில் கொண்டு போகிற பூஜை பொருள்கள்லாம் அங்கே கொண்டு போய் வச்சு ஐயப்பனுக்கு தீபாராதனை காமிச்சு அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி பொங்கல் பொருள் இருக்கும், அரிசி, வெல்லம், பேரிச்சம்பழம், அவல், கற்கண்டு, இந்த மாதிரி அது ஒரு ஏழு வகையான பொருள்கள் இருக்குது. அந்த பொருள்களை வச்சு அங்கே அந்த காலத்தில் பானையெல்லாம் கொண்டு போய் வச்சு பொங்கல் வச்சு ஐயப்பனுக்கு படைச்சாங்க. இப்போ அதற்கான இடங்கள்லாம் இல்லை. அதனால அந்த கொண்டு போகிற அரிசியில் அந்த கொஞ்சத்தை அங்கே உள்ள ஐயப்பனுடைய அன்னதானத்திற்கும் கொஞ்சத்தை எடுத்து போட்டுட்டு மீதி அவருடைய இருமுடி பையில் வச்சுருவோம். அவங்க வந்து வீட்டில் பொங்கல் வச்சு சாமியை கும்பிட்டு இது பண்ணிக்கிறவன்ட்டு தான்.
தேங்காய், நெய், அந்த சடங்குகளுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறது.
அதாவது காயமே கோயிலாக, கடிமணம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக, மணமணி லிங்கமாக, நேயமே நிறைய நீர் அமையாட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றுவி காட்டினோமேங்கிறார். உள்ளம் பெரும் கோவில் ஊனம்பாளையம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவாலயம் கள்ளப்புலனைந்தும் காரா மணி விளக்கே. என்னிலே இருந்த உன்னை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த உன்னை யான் அறிந்து கொண்டபின் என்னிலே இருந்த உன்னை யாவர் காண வல்லிரேல் என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே அப்படிங்கிறாங்க. அதாவது இது என்ன என் என் என்னன்னா இங்கே நான் அப்படின்னா இந்த நான் என்ற இந்த பூத உடல் இல்லை, என் உள் இருக்கக்கூடிய ஆன்மா தான் இங்கே நானாக நிற்கிறது. இங்கே ஆன்மாவை நெய்யாக்க வேண்டும். அதுக்காகத்தான் ஆன்மாவை நம்மளுடைய உடலை தேங்காயாகவும் ஆன்மாவை நெய்யாகவும் அந்த நெய்யை பதிபக்தியோட நம்ம ஆன்ம பக்தியோட அந்த நெய்யை ஊற்றணும். இப்போ கோபம், மாயை, பொறாமை, ஆசை, அவா, இந்த மாதிரி நிறைய இருக்கிறது பூரா அதெல்லாம் வெளியேற்றுறத அந்த தண்ணியை வெளியேற்றிட்டு ஆன்மாவனுடைய பக்தியை, இறைவனுடைய பக்தியை அதில் நெய்யாக நாம் ஊற்ற வேண்டும். அந்த நெய்யை நம்ம கொண்டு போகும்போது நெய் பக்குவப்பட்டுரும். அந்த ரெண்டு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் போகும்போது அந்த நெய்யை அப்படி எடுத்தோம்னா அப்படியே இந்த சிவலிங்கம் மாதிரி நெய் இருக்கும். அப்படி எடுத்தோம்னா அப்படி நிற்கும் கையில். அந்த இடத்துல நெய்யாக போகுது. அதை கொண்டு ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அந்த காலத்தில் போனவங்க, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போனவங்க என்னன்னு கேட்டால் கையில் ஒரு அருவாள் வச்சுட்டு போவாங்க. ஏன்னா ஏன் அருவா அப்படின்னு கேட்டால் வழியை அங்கங்கே வழியை வந்து முள்ளை முள் செடி கொடியை வெட்டிட்டு போவாங்க. ஒரு சின்ன கடப்பாரை வச்சுக்கிடுவாங்க. கல் கில்லு போக முடியாத இடத்துல பேத்து விட்டு போவாங்க. மண் வெட்டி எடுத்துகிட்டு போவாங்க. மண்ணை வெட்டி சரி பண்ணிட்டு போகணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. நேரடியாக நான் மாலையை போட்டுக்கினா நான் போய் பம்பைக்கு போயிடுறேன். காரில் காரில் போனோன்னா பம்பை பம்பையிலேருந்து நேரடியாக சன்னிதானத்துக்கு போகலாம். பெரும்பாதையும் அந்த காலத்தில் இருந்த மாதிரி கஷ்டங்கள் கிடையாது. இப்போ ஓரளவு எல்லா எல்லா வசதியும் இருக்குது. பெரும்பாதை நெட்டுக்க எல்லா இடத்துலையுமே கடை போட்டிருக்காங்க.
சாத்தியம் இருக்கா? அது என்ன ரூட் அப்படின்னு?
அதாவது இப்போ பேருந்துலேருந்து உதாரணமாக இப்போ நம்ம சிவகங்கையிலேருந்து மதுரை போகலாம். மதுரையிலேருந்து புனலூர் போயிடணும். புனலூர் போயிட்டு அங்கே புனலூருக்கு மதுரையிலேருந்தே புனலூருக்கு ட்ரெயின் இருக்குது.
புனலூருக்கு புனலூருக்கு வந்து ட்ரெயின் இருக்கா?
போய் அந்த ட்ரெயினில் போய் புனலூர் போய் மாறி போய்க்கலாம். கொல்லம் போகிற ட்ரெயினில் போய் புனலூரில் இறங்கி புனலூரில் இருந்து ஐயப்பனுக்கு அங்கேருந்து பஸ்ஸு வசதி பம்பாய்க்கு உண்டு. பம்பை பம்பையில் பஸ் ஸ்டாண்டு, பெரிய பஸ் ஸ்டாண்டு, கேரளா அரசு பஸ்ஸு விட்டுருக்கு. நம்ம பம்பையில் போயிட்டு வந்துருக்கலாம். அதெல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது. பெரும்பாலும் தனியாக போயிட்டு வரும்போது செலவுகள் குறைச்சி தான். அதாவது காட்டு வழி பயணத்தில் மிருகங்களுடைய தொந்தரவு என்பது அந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றுலேருந்து ஜனவரி இருபது வரைக்கும் நிச்சயமாக இருக்காது. ஏன்னா பெரும்பாதை திறந்தாச்சா அப்படின்னு கேட்பாங்க போகும்போது. பெரும்பாதை என்பது திருக்கோவிலிருந்து அந்த டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு தேதிக்கு பின்னர் ஐயப்பன் கோயிலிருந்து வருவாங்க. எது வரைக்கும் எரிமேலி வரைக்கும் வந்து வந்து வாயை கட்டி வந்து சா பூஜை பண்ணி அங்கங்கே பூஜை பண்ணிட்டு வந்து எரிமேலியில் வந்துட்டு போயிடுவாங்க. திருப்பி முப்பதாவது அந்த இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி எரிமேலியிலேருந்து திரும்பி அதே மாதிரி போயிட்டு வருவாங்க. இதுக்கு பேர் வாய் கட்டுதல், வாய் அவுத்தல்னு சொல்லுவாங்க. இது இது கேள்விப்பட்டதா நீங்கள் பார்த்துருக்கலான்னா நான் பார்க்கல. இது அந்த காலகட்டங்களில் அனைத்து விலங்குகளிலும் உடைய வாய்கள் கட்டப்படுகிறது. நீங்கள் எப்படி பெரும்பாதையில் நாங்கள் போகும்போது யானை லத்தி போட்டிருக்கோம். அந்த லத்தி பார்த்தா ஆவி பறக்கும். காலில் போட்டு மிதிப்போம், மிதிச்சுட்டு போவோம். ஒருத்தர் கூட யானையை பார்த்ததில்லை.
அதுக்காக பாதையை விட்டுட்டு எல்லாரும் போகிறத விட்டுட்டு இப்படி உள்ளே இறங்கணும்னா யானை பகவான் வந்து இப்படி தான் நின்றுக்கிட்டு இருப்பார். அதனால அதெல்லாம் போகக்கூடாது. புலிகள்லாம் புலியுடைய சவுண்டு, புலி போகிறது வர்றது கூட நான் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அச்சங்கோயிலெல்லாம் நாங்கள் ஒரு நாள் படுத்திருந்தோம். ஒரு பத்து பதினைந்து இருபது வருடங்களுக்கு குறையாமல் இருக்கும். அப்போ ராத்திரியில் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது புலி வருது புலி வருது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோட்டை அந்த அப்போல்லாம் இங்கே வந்து தாய்மார்கள் சிவகங்கையிலேருந்து வந்தவங்க இந்த சவுந்தரம்மாள், லட்சுமி அம்மாள், இப்படி இந்த மாதிரி ஒரு பத்து அம்மா பதினஞ்சு பேர் நாங்கள்லாம் தூங்கிட்டோம். நாங்கள் வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த ராத்திரி சாப்பாடு, காலைக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி சமயக்கார்ட்ட எல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு, ஏன்னா அவர் ஒரு மணி ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு உசுப்பி விடணும். நாங்கள் படுத்துட்டோம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த புலி வந்துருச்சு அச்சங்கோயிலில். நாங்கள் படுத்திருக்க இடத்துல புலி வந்துருச்சு. புலி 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 புலின்னு கத்துறாங்க. புலி புலி புலின்னு கத்துன உடனே அந்த கோயிலில் இருந்த ஆளுங்க என்ன பண்ணாங்க, வேட்டு போட்டாங்க. அந்த வேட்டு போட்ட சவுண்டு கேட்டு நாங்கள்லாம் முழிக்கிறோம், புலி வந்துருச்சு புலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அதெல்லாம் சகஜம். ஆனால் எங்களுடைய கண்கள் எல்லாம் யாருடைய கண்களும் தட்டுப்படலை இதுவரையும். அதுவே மாதிரி அதாவது பாதையில் போயிட்டு பாதையில் வர யாருக்கும் எந்த விதமான விலங்குகளும் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஒருத்தர் படுத்திருப்பார், பாம்பு ஏறி தலையில் ஏறி எல்லாம் போயிருக்கு. ஆனால் யாரையும் ஒன்றும் பண்ணினதில்லை. விலங்குகளோ எந்த விதமான ஜீவராசிகள்னாலுமே யாருக்கும் எந்த விதமான பாதகமும் இதுவரையும் ஐயனர்களால் வந்ததாக கேள்விப்பட்டதில்லை. போகும்போது இப்போ வந்து ஒருத்தர் அப்பா மாலை போட்டிருக்காரு, மகன் மாலை போட்டிருக்காரு, குடும்பத்தோடு போகிறாருன்னா பம்பையில் இறங்கி விட்டு போயிடுவாங்க. பம்பையில் அவங்க அந்த அங்கே தாவளங்கள்லாம் இருக்குது, தங்குமிடங்கள்லாம் இருக்குது. அங்கே அவங்ககிட்ட ஒரு தாவளத்தில் இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ கொடுத்து படுத்திருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம எல்லாம் போயிட்டு வந்துடுவோம், சேர்ந்து வர்றாங்க. அதெல்லாம் தவறு கிடையாது. ஐயப்பன் கூட மலைக்கு போகிறவங்க மட்டும்தான் விரதம் இருந்து போகணும். போகிறவங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம், அதில் பற்றி ஒன்றும் கிடையாது. ஆண்களாக இருந்தாலும் எழுபது, ஆனால் இருமுடி கட்டியவர்கள் மட்டும்தான் அந்த பதினெட்டு படி ஏற முடியும். பதினெட்டு படி என்பது இரு பதினெட்டு முனி முனிவர்களுடைய முனி முனி இதில் உள்ள சார்ந்த படிகள். ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு தெய்வம் காவல் காப்பதாக அந்தந்த படிக்கு உரியவர்களாக இருக்கிறார்கள். விநாயகர், முருகன் அப்படின்னு ஒவ்வொரு படியும் இருக்குது. அந்த பதினெட்டு படி தத்துவத்தில் வருது. அந்த பதினெட்டு படிகளும் ஏறுவதற்கு நெய் தேங்காய் இருந்தால் தான் தலையில் நெய் சுமந்து தான் பதினெட்டு படி ஏற முடியும். பதினெட்டு படி ஏறுபவர்கள் தான் அந்த பதினெட்டு படி இருமுடியோட போய் ஐயப்பனை பார்க்கலாம். அந்த நெய்யைத்தான் கொண்டு அபிஷேகம் பண்ண முடியும். ஆனால் அப்போ மற்றவங்கெல்லாம் போன போகிறவங்க பின் வழியாக ஒரு பாதை இருக்குது. முன் வழியாக பதினெட்டு படி போகிறவங்க இருமுடி கட்டி போகலாம். மற்றவங்களாம் பின்னாடி வந்து ஐயப்பனை எல்லாரும் தரிசிக்கிறதுல வந்து தரிசித்து போகலாம்.
முகத்தை பார்க்க முடியாதுல்ல சாமி?
முகத்தை பார்க்கலாம். பின்பக்கம்னா இப்போ நம்ம வீட்டுக்கு இப்போ தலைவாசல்ங்கிறது வந்து இது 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 வந்து அந்த கேட்டில் வந்து என்ட்ர என்ட்ரன்ஸ்லேயே இன்னொரு பாதை பின்பக்கம் இருக்கும்.
ஆ, ஆ. ம், ம்.
பின்பக்கம் பின்பழின்னு சொன்னோன்னே என்னன்னு பின்பகுதி அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது.
சரி.
அந்த பதினெட்டு படிக்கு பக்கத்துலேயே அந்த பதினெட்டு படிக்கு இப்போ அது கிழக்கு நோக்கி இருக்குன்னா வடக்கில் லேசாக லெஃப்டில் இருக்கும்.
ஆ. ஆ, ஆ. படி ஏற முடியாது. ஆனா கீழ இருந்து முகம்.
இல்லை, திருப்பி படியேறி இவர்கள் எந்த எந்த இடத்துல வந்து சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாங்களோ அதிலே வந்துடலாம்.
ம்.
இவங்க எந்த இடத்துல வந்து ஐயப்பன்ட்டு போக போகிறாங்களோ படியேறி அவங்க வந்து நிற்கிற இடத்துல இவங்களும் வந்து சேர்ந்துக்கலாம்.
இது ஆ, ஆ.
அந்த இந்த பின்படி வழியாக வந்து அப்படியே எல்லாரும் போய் சுற்றி வந்துட்டு ஐயப்பனை பார்த்துட்டு வரலாம்.
ஓ, ரைட், ரைட், ரைட். ஆ. அப்படி பின்வழியா வரும்போது ம- சாமி தரிசனம் நல்லா கிடைக்குதா?
எல்லாருக்கும் பரிபூர்ண தரிசனம் உண்டு. இது கூட அந்த பதினெட்டு படிக்கு முன்னாடியே இன்னொரு படியில தான் முன்னாடிலாம் போய்கிட்டு இருந்தது.
ம். ம், ம்.
ஆனால் இப்போ என்ன ஒன்றுனா அதில் நிறையா வர்றாங்கிறதுனால அதை கூட்டத்தை கரெக்ட் பண்ண முடியலைங்கிறதுனால தனியாக அதுக்குன்னு ஒரு இது பண்ணிட்டாங்க.
ம். சரி, சரி.
அதில் வரலாம். அதை பற்றி
அஹ் இளம் பெண்கள் இருந்தாங்க. இல்ல எல்லாரும் வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல இருக்க வச்சுட்டு இவங்க போய் தரிசனம் பண்ணிட்டு எல்லாருமே சேர்ந்து வரலாம்.
ஆ இளம் பெண்களை வந்து பம்பையில் பம்பையில் வச்சிட முடியும், சேர்ந்து வரலாம் வரலாம். ஒரு குருநாதர் வழி நடத்தி போனார்னா அந்த கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். எந்த இடத்துல சாப்பாடு கொடுக்கணும், எந்த இடத்துல தண்ணி கொடுக்கணும், எந்த இடத்துல இவங்களை தூங்க வைக்கணும், எந்த இடத்துல இவங்களுக்கு வழி பெரும்பாதைக்கு வழி அனுப்பணும், எத்தனை மணிக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். முன்னாடிலாம் பெரும்பாதைக்கு வந்து காலையில் ஆறு மணிக்கு கிளம்புனா ராத் சாயங்காலத்தில் பம்பையில் வந்துடுவாங்க. கரிவ கரிவளந்தோடில் போய் இறங்கிக்கிருவோம். இறங்கிட்டு அந்த நைட்டு இருந்து அந்த கரிவளந்தோடில் அந்த மென்மையான கடுமையான குளிரில் இருந்து அதை அந்த என்ஜாய் பண்ணிட்டு போவோம். எனது சகோதரர் தான் முத முதல்ல அவர் குருசாமியாக கூப்பிட்டு போயிட்டு இருந்தார். இப்போ அவரும் வராரு, நானும் போகிறோம். இருந்தாலும் கூட இந்த நான் வந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் ஒரு குருசாமி அந்தஸ்தில் அண்ணன் கூட போயிட்டு, அவர் நானும் இப்போ குருசாமியோட போய்கிட்டு இருக்கேன். அண்ணன் பேர் சுப்பிரமணியன்னு போயிட்டு தான் இருக்கான். எங்களுடைய குழுவுக்கு பேர் சிவகங்கை சுப்பிரமணிய சுவாமி ஐயப்ப பக்தர்கள் அப்படின்ட்டு கோட்டை முனியாண்டி கோவில் அப்படிங்கிறதான் எனக்கு தெரிய சிவகங்கையில். ஏன்னா எனக்கு இன்னைக்கு வயது அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வயது ஆகுகிறது. அப்போ பாஸ்கரன் அப்படின்னு இருந்தார். கேரளாவிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். இங்கே ஒரு சாமி இருந்தார். அவர் பேர் ஞாபகம் இல்லை. அவர் வந்து இங்கே இந்த அப்போ அப்போ பழக்கடைன்னு வச்சிருந்த கருப்பையான்னு சொல்லி அந்த அண்ணாச்சி, நம்ம ராதாசாமி, இந்த மாதிரி ரா சிவகங்கையில் ராதாசாமி என்பவர் ஐயப்பனுடைய அவதாரம் தான் சொல்லணும். அவர்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஐயப்ப பக்தர்கள். ஐயப்பனுக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆன்மா, ஆவி அத்தனையுமே அர்ப்பணித்தவர்கள். அப்போ வந்து சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் நாற்பது நாற்பத்தஞ்சு வயது. அப்போ இந்த துளசி மடத்தில் நம்ம சிவகங்கையில் உடசாவூர்ணி கரையில் ஒரு துளசி மடம் இருக்குது. அங்கே ஐயப்ப பஜனை நடக்கும், அங்கே போவோம். அப்புறம் அந்த ம கோட்டைமுனியாண்டி கோயிலில் ஒரு மடம் இருக்குது. மீனாட்சி சுந்தர நைனா அப்படிங்கிற ஒரு ஒரு ஐயப்ப மடம், அந்த மடத்தில் பூஜை நடக்கும். அப்புறம் கோயில்களில் நடக்கும். அப்போல்லாம் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போடுவாங்க. இப்போ இந்த வருஷம்லாம் என்னென்னா ஊடால ரோப் போட்டுறான். மத்தியானம் மூணு மணியோட இந்த மலையிலேருந்து நீ அந்த மலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி. இது வந்து கொஞ்சம் கடின, அரசு தேவையில்லாத வேலை. பக்தர்களை ஒரு நோக்கத்துக்கு விட்டா அம்பாடு கட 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 கடன்னு மலையில் போயிட்டுருப்பான். அதை விட்டுட்டு இதை அடைச்சி அடைச்சி விட்டு மக்களை தம்ப் பண்ணுறாங்க. இது ஏன் செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அரசுடைய க கவனமையா, இல்லை அவருடைய சர்வே அப்படி சொல்லுதா, இல்லை அவருடைய இன்ஸ்பெக்ஷன் ஆய்வுகள் அப்படி சொல்லுதான்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் என்பது அப்போ அந்த நடையை ஐந்து நாட்கள் திறக்கக்கூடிய நடையை பத்து நாள் திறக்கலாம். அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா ஓரளவு. அதுக்காக விழாக்களை முன்பின் பண்ண பண்ண முடியாது. முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி திறக்கலாம். நடையை அடைப்பதற்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணலாம். இது வந்து தேவசம் போர்டும் அரசும் செய்ய வேண்டிய ஒரு பணி. இப்போ திருப்பதியை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களிலும் மனிதர்கள் கூட நம்ம எட்டு மணி நேரம் ஓய்வு எடுக்கிறோம். திருப்பதியில் இருக்க வெங்கடாஜலபதி ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் ஓய்வு எடுக்கிறார். அவர் தான் அதிகமான உழைப்பு பண்ணுறார். இருபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு குறையாமல் இருபது மணி நேரம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் திருப்பதி வெங்கடாஜலபதி. அதனால தான் அவர் அவர் உழைக்கிறதுனால தான் அவர் உலகத்திலே கோடீஸ்வர தெய்வமாக இருக்கிறார் அப்படிங்கிறது நான் என்னுடைய கருத்து.
நிறைய பஜனைகள்ல நிறைய ஐயப்ப பாடல்கள் பாடியிருப்பீங்க. உங்களுடைய ஃபேவரேட்?
நிலாவின் ஒளி வீசும் நின்னுடைய நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உந்த நாமமையா, நிலாவில் ஒளி வீசும். உள்ளம் கவர்ந்த பாடல். மலைகள் கடந்து வந்தோம் ஐயப்பா மனமிறங்கி வாராயோ அப்படின்னு நிறையா அதில் வருது. அதனால் அப்பேற்பட்ட பாடல்கள்லாம் நிறைய இருக்குது. ஆ அது அதாவது ரெக்கார்டுகளில் வீரமணிதாசன், வீரமணி, இன்னும் நிறையா பேர் ஹரிவராசனம் பாடுறது, இந்த மாதிரி நிறையா பாடல் இருக்குது. மெட்டு மாற்றி பாடுறாங்க. அதில் வந்து அறிவழகன்கிற ஒரு சிவகங்கையில் நீதிமன்றத்தில் பணிபுரிகிறாரு. அவர் நல்லா பாடல்களை எழுதி பாடுவார். ராம்நாத் அப்படிங்கிறது லாலா ஸ்வீட் ஸ்டால், அவர் கொஞ்சம் அவங்கெல்லாம் பா பஜனை பாடுவதே அவர்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் ஐம்பது நாள் அவர்களுடைய ஐயப்பனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை ரெண்டு மாதங்கள் அர்ப்பணிக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு மகான்கள். அப்புறம் சந்தக்கவி வேலுச்சாமி, அப்புறம் யோகி ஆறுமுகம்ங்கிற ஒரு ஒருத்தர், அவர் ஒரு சித்த நிலையில் இருக்கவர் தான். இந்த மாதிரிலாம் பஜனை பாடல்கள் நிறையா, அதே மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேரை நான் சொல்கிறேன், ஆனாலும் நிறையா பேர்கள் அந்த மாதிரி பாடல்களை எழுதி அவருடைய சொந்தமாகவும் பாடுறாங்க. இந்த பாடல்களும் எழுதி நல்லபடியாக பண்ணுறாங்க.
சபரிமலையில வந்து ஒரு இருக்கிறதா சொல்றாங்க. அதை பத்தி நீங்க
ஆமாம், இயேசுதாசுடைய பாடல் தான் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிவராத்மனம் தேவமாத்திரை அப்படின்னு சொல்லி நடை அடைக்கும் போதும் நடை திறக்கும் போதும் அவருடைய பாடல் தான் தொலைக்குது. இயேசுதாஸை வந்து அவர் வந்து கிறிஸ்டின் மதத்தை சார்ந்தவர். அவரை கோயிலுக்குள்ளே விட மாட்டேங்கிறார். அவரை ஐயப்பன் அழைச்சி அவர் போகிறார். ஐயப்பன் கூப்பிடுறார். அவர் குழந்தை இல்லை அப்படின்னு கேட்குறாரு. இந்த கதை எவ்வளோ பேருக்கு தெரியுதோ இல்லையோ, அது நான் சொல்லுவது சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். கூப்பிட்றாரு. போகும்போது அவரை வரக்கூடாதுங்கிறாங்க. ஐயப்பன் நீ வா, உனக்கு நான் குழந்தை தர்றேன் அப்படிங்கிறாரு. சரின்னு இயேசுதாஸ் போகிறாரு. இந்த வருஷம் கூட வந்திருந்தார், போயிருந்தார். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல போயிட்டு போயிட்டார். அப்போ இயேசுதாஸ் போன உடனே முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறார், நீங்கள் நடை அடைங்க, நீங்கள் நடை அடைங்க சாமி, நான் ஒரு பாட்டு பாடுறேன், ஐயன் நடையை திறந்தால் நான் ஐயப்பனை தரிசிக்கிறேன், அதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்புறம் நான் நடையை திறந்து விட்டுறாங்க.
ம்.
அவர் பாடின பாட்டு தான் ஹரிவராசனம் அப்படிங்கிறது.
ம். அந்த பாட்டு இன்னைக்கு ஆமா.
அந்த பாடல் தான் இன்னைக்கு வரைக்கும் நடை திறப்பதற்கும் நடை அடைவதற்கும். அந்த பாடலை இரண்டு நிமிடங்கள் அப்படியே அந்த பாட்டோடு ஒன்றி போனோம்னா நம்மளுடைய ஆன்மா எங்கே இருக்குது, நம்ம எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்மளே மெய்மறக்கக்கூடிய ஒரு பாடல்கள்.
ம். ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஆத்மாவுடைய அமைதியான, அதாவது அலை அலையில்லாத ஒரு கடல், அலைகடலில் அலையில்லாத ஒரு இடத்துல நம்ம இருந்தால் எப்படி வந்து அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்குமோ அப்பேற்பட்ட பேரானந்த நிலையை இயேசுதாசுடைய பாடலில் நம்ம காணலாம்.
ம். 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 எவ்வளவு தூரத்துல இருந்து கேட்டாலும் அது ஒரு நிமிஷம் நம்ம அதுக்குள்ள போயிருவோம்.
ஆமாம், அந்த நம்மளை அறியாமல் எப்பேற்பட்டவருக்கும் அந்த மனம் உள்ளே ஓடி போயிடும்.
உள்ள போயிருவோம்.
ஆமாம் ஆமாம். போவோம் போவோம் சபரிமலைக்கு, யாரை காண, சாமியை காண. சாமியை கண்டால் என்ன கிடைக்கும், சாமியை கண்டால் மோட்சம் கிடைக்கும், எப்போ கிடைக்கும், இப்போ கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அது என்ன? சாமியை கண்டால் மோட்சம் கிடைக்கும், எப்போ கிடைக்கும், இப்போ கிடைக்கும். மோட்சம்னா என்ன? மனிதன் செத்ததுக்கு பின்னாடி கிடைக்கிறது மோட்சம் அதானே. அப்ப சாமியை கண்டால் இந்த மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய எண்ணங்களும் கரைந்து விடுகிறது. ஆன்மா என்பது அமைதி அடைகிறது. அமைதி அடையும் போது மனிதன் ஜீவன் முக்தனாக ஆகிறான். அதாவது ஒரு பாட்டில் நிறையா ஏதோ ஒன்று இருக்குது, பாட்டில் சுத்தமாக ஊற்றிட்டு இது பண்ணிட்டோம்னா அந்த பாட்டில் எம்டி பாட்டில். அந்த மாதிரி மனதில் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் தீய சிந்தனைகளும் இல்லாத ஒரு நிலைக்கு அந்த மனம் வந்துடுது. அப்பேற்பட்ட நிலையில் வந்து என்ன கிடைக்கும்? வாழும் போதே அங்கே இருக்கிற ஐயனை பார்த்த மறு நிமிடத்திலே அந்த மன அமைதியும் பேரானந்தமும் கிடைக்குது. அப்போ மோட்சம். மோட்சம்னா இறந்து மோட்சம் இல்லை, உயிரோடு வாழும் போதே இறைவனுடைய இறைவனை கண்ட மாத்திரத்திலே ஒரு பேரானந்த நிலையை அடைவது. நாடகத்தால் உன்னடிமையானேன்னு சொல்லி எல்லாருமே நாடகத்தில் தான் இந்த உலகத்தில் வந்தான். ஆனால் நம்பியார் சினிமாவில் வந்து வில்லனாக நடித்தாரே ஒழிய நிஜ வாழ்வில் நம்பியார் மாதிரி ஒரு நல்லவர் இல்லைங்கிறவர். அவர் அப்பேற்பட்ட ஒரு மகான். இன்னைக்கு நம்பியார் மண்டபம்லாம் இருக்குது. அந்த நம்பியார் வந்து ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி. காலத்தில் போனால் நம்பியார் மண்டபத்துக்கு போவோம், அங்கே சாப்பாடெல்லாம் கிடைக்கும். அப்போ வந்து நிறையா கடைகள் இருந்துச்சா இல்லையாங்கிறது கூட தெரியாது. நம்பியார் மண்டபத்துக்கு போங்க, இங்கே சாப்பாடு கிடைக்கும்பாங்க. அப்புறம் ஐயப்ப சேவாதளத்தில் கிடைக்கும்பாங்க. அப்புறம் அப்புறம் கடைகள்லாம் நிறையா வந்துருச்சு. ஐயப்பனை பற்றி எத்தனையோ பேர் என்னை விட பெரிய பெரிய குருசாமிகள் எல்லாம் இருக்கும்போது என்கிட்ட வந்து இந்த ஐயப்பனை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த அன்னம் டிவி நிறுவனத்திற்கும் அதனுடைய உரிமையாளராகிய சகோதரர் பாரதிக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த இது போன்ற ஒரு வாய்ப்பை அளித்ததற்கு மீண்டும் மீண்டும் என் வாழ்க்கையிலே நான் தங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து, குறைகள் நிறைய நிறைய இருக்கு, என்கிட்ட இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் என்னால் இயன்றவரை நான் வந்து விவரங்களை பகிர்ந்துள்ளேன். எதா இருந்தாலும் பொறுத்தருளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம், வாய்ப்பு நன்றி.